பசங்களா,
மாமா.
மாமா.
மாமான்னு கூப்பிடாதீங்க, சாதாரணமா கூப்பிடுங்க. சரி, இந்த மரம் பூச்சி புடிச்சு போச்சு, காய புடிங்கி போட்டுட்டு மரத்தை வெட்டிடுங்க, சரிதானா?
சரிங்க மாமா.
சரிங்க மாமா.
ஐயோ, மாமா மாமா மாமான்னு உயிரை எடுக்கிறானுங்க.
அண்ணே, இந்த காயெல்லாம் பறிச்சு போட்டு மரத்தை வெட்டுறதுன்னா ரொம்ப நேரமாகும். ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சா சீக்கிரம் முடிஞ்சு போயிடும்.
நான் மரத்தை வெட்டி சாச்சிடுறேன்.
சாபாஷ், அருமையான யோசனை. உங்க அறிவே அறிவுண்ணே.
மெதுவா மெதுவா தம்பி, பாத்துப்பா.
நிறுத்துங்க.
பொன்னி
என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சு, தொல்லை பண்ணாத, மரத்தை வெட்டணும்.
மேல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்களா?
நான் என்ன மடையனா? என் தம்பி இருக்கான்.
மரம் கீழே விழுந்தா அவர் என்ன ஆவார் தெரியுமா?
என்ன? ஆமா, மரம் கீழே விழுந்தா கை காலை உடைச்சுக்குவான்ல, தப்பு பண்ணிட்டேனே.
சரி, அவர் காய பறிச்சு போட்டோம், வாங்க நாம அப்படி உட்காந்து பேசலாம்.
ஆஹா, மாமா திட்டுவாங்க, தம்பி தப்பா நினைச்சுக்குவான்.
அவர் ஒண்ணும் திட்ட மாட்டாரு.
ஐயோ டேய், பொன்னி தலைமையில தேங்காய் போட்டு பாய்ச்சிட்டியாடா டேய்.
அண்ணே, அண்ணே,
மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னை கொன்னே போட்டுருவாரு.
இப்ப என்னென்ன பண்றது?
எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சிரு. போ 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 போ. ஏய்,
பயந்துட்டீங்களா? மயங்கி விழுந்த மாதிரி நடிச்ச.
நடிச்சியா?
இல்லைங்க, என்ன தொடவே மாட்டீங்களான்னு ஏங்கின. இப்போ உங்க கையே மேல பட்டுடுச்சு. இதுவும் சுகம்தான்.
அண்ணே என்னது? அண்ணே என்னண்ணாச்சு?
இந்த வஸ்தாது வரத மாமா கிட்ட கடை வாங்கிருந்தான், திருப்பி தரல. அத போய் கண்டிச்சு கேளுன்னாரு. நாங்க போய் கேட்டோமா?
பணம் கணன்னு கேட்டு வாயை திறந்தீங்க தொலைச்சிருவேன்னு சொல்லி வாயில பிளாஸ்டரி ஓட்டிட்டான். இதை எடுத்தா உதப்பேன்னு வேற சொன்னான்.
அந்த பயகிட்ட பணத்தை நான் வசூல் பண்றேன். முதல்ல நீ போய் தங்கமுத்தை தேடுங்க.
ஆமா, அவன் எங்க போயிட்டான்?
பொன்னி தலை மேல தேங்காய் போட்டானா அவன் மயங்கி விழுந்துட்டா, மாமாவுக்கு பயந்துட்டு எங்கேயோ ஓடிட்டான் அந்த பய.
சரி சரி, தங்கமுத்துவ நாங்க தேடிக்கிறோம். நீ முதல்ல இந்த வரதம் பையில புடிச்சு இது அவன் வாயில ஓட்டு. இந்தா.
இந்த வரதம் தர வேண்டிய பணத்துக்கு கணக்கு சீட்டு.
வரதா
ஏ தங்கமுத்து, இங்க எங்கப்பா வந்த?
ஏய், மாமாக்கு பயந்து லாரியில ஏறி படுத்தேன், அப்படியே அசந்து தூங்கிட்டேன். ஆமா, இது எந்த ஊரு?
பட்டணம் இது.
பட்டணமா? ஐயோ, அண்ணன் எல்லாம் என்ன தேடுவாங்க. நான் ஊருக்கு போன என்ன கொண்டு போய் விட்டுறேன்.
வண்டி இப்ப போவாது, காலையில தான் போகும். செலவுக்கு காசு தரேன், ஊரை சுத்தி பார்த்துட்டு வா. நாளைக்கு கூட்டி கொண்டு போய் விட்டுறேன். இந்தா, நல்ல ஆளப்பா நீ. போ.
போயிட மாட்டியே? நான் வந்துடுறேன்.
போக மாட்டேன், போ.
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய குளம். நம்ம அண்ணனுங்க பார்த்தா நீந்தியே தீத்துருவாங்க. ஐயோ, ஒரு பொண்ணு தண்ணியில மாட்டி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்துட்டு சும்மா நிக்கிறீங்க. நிச்சயங்களா நீங்க?
You fool, idiot!
என்ன நீ அடிச்சுட்ட?
நீச்சல் போட்டியில நான் முன்னால வந்துட்டு இருந்தேன், என்ன தூக்கிட்டு வந்துட்டியே. உனக்கு அறிவு இருக்கா?
நீச்சல் போட்டியா? என்ன நான் ஏதோ நீ தண்ணியில விழுந்து தற்கொலை பண்ணிக்க போறியாக்குன்னு நினைச்சேன். மன்னிச்சிரு.
உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாதான் யாத்திரை அடங்கும். போலீஸ், போலீஸ்!
விடுங்கடி.
நீண்ட தூர சைக்கிள் போட்டி முடிவடையும் கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. வீரர்கள் சோர்வின்றி உற்சாகமாக வெற்றி மேடையை நெருங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் வெற்றி பெறும் வீரருக்கு போலீஸ் அதிகாரி RV Kumaraguru அவர்கள் வெள்ளிக்கோப்பையை பரிசாக வழங்குவார்கள்.
பரிசு கொடுக்காதீங்க, பரிசு கொடுக்காதீங்க. முறைப்படி சைக்கிள் பந்தயத்துல கலந்துக்கிட்டா நாங்க தான். அவன் இடையே வந்தவன். விடா, கொடுக்காதீங்க, விடாதீங்க. முறைப்படி சைக்கிள் பந்தயத்துல கலந்து நாங்க தான். அநியாயமா இருக்கு.
என்னன்னு கேட்கணுங்க.
அதானே.